வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ராஜசேகர் மல்லர் என்ற ராஜா அவர்கள் வந்து சிவகங்கை மாவட்டத்தைச் சார்ந்தவர். இவர் மதுரையில் வேலை செய்து கொண்டு தங்கியிருந்தார். அந்த அப்பொழுது அவர் தங்கியிருந்த இடத்தில் அந்த வீட்டில் காலையில் இரண்டு நபர்களால் வந்து அவர் கழுத்து அறுபட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். இதனை பார்த்தவர்கள் அவரை உடனடியாக ராஜாஜி மருத்துவமனைக்கு வந்து கொண்டு சென்று வந்து அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார். இந்த தகவலை அறிந்த மள்ளர் சேனை நிறுவனத்தினுடைய தலைவருமாக இருக்கக்கூடியவர், வழக்கறிஞருமாக இருக்கக்கூடிய திரு சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் அங்கு ராஜாஜி மருத்துவமனைக்கு விரைந்து சென்று ராஜசேகர் மல்லர் என்ற ராஜா அவர்களை ஆறுதல் கூறியும் நலம் விசாரித்தும் அவர்களுடைய குடும்பத்திலும் ஆறுதல் கூறியும் அங்கு என்ன நடந்தது என்பதையும் கண்டறிந்து குற்றவாளிகளை வந்து உடனடியாக கைது செஞ்சிருக்கிறாங்க. காவல்துறையை அதையும் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து தக்க முறையில் வந்து விரைந்து இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை வந்து தகுந்த தண்டனை வழங்கப்படணும், அதற்கான முகாந்திரத்துகளை நீங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி அந்த குடும்பத்திற்கு வந்து ஆறுதல் கூறி அவரும் வந்து அங்கு நடந்த விஷயத்தை வந்து தெளிவாக வந்து மக்களுக்கு தெரியும் விதமாக தெரியப்படுத்தியுள்ளார்.
அதுக்கு எடுத்து ஏன்னா இப்போ இந்த மாதிரி உள்ள இருந்து பண்ணவொடனே ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம்.
ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.
இப்போ வந்து கன்சர்ன் சொன்னாங்க.
இனமான சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் சோலை பழனிவேல்ராஜன், நிறுவன தலைவர், மள்ளர் சேனை. அன்பிற்கினிய உறவுகளே, கடந்த இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராமர் பாண்டியன் அவருடைய கொலை வழக்கு அந்த பிரேத பரிசோதனை முடிந்து பாடியை கொண்டுட்டு வருகின்ற பொழுது தடியடி நடத்தி நம்முடைய மக்களுக்கு கஷ்டத்தை உருவாக்கி கொடுத்த காவல்துறையை மள்ளர் சேனை வன்மையாக கண்டிக்கிறது. அதே போல இன்று அதிகாலை மதுரை அருகில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜசேகர் என்ற ராஜா அவர்கள் அவருடைய நண்பருடன் இணைந்து பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது வாக்குவாதம் முத்தி அவரை கத்தியால் கழுத்தை அறுத்திருக்க முயன்றிருக்கின்றார்கள். அதை வன்மையாக கண்டிக்கிறோம். பதட்டமான இந்த சூழல்ல இது போல நிகழ்கின்ற நிகழ்வுகள் நம்மளுக்கு மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது, பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய இனமான சொந்தங்கள், இளைஞர்கள், மாணவர்கள் அமைதியாக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நான் இப்ப ராஜசேகர் அவர்களை மதுரை மருத்துவமனையிலே, அரசு மருத்துவமனையிலே சந்தித்து விட்டு வந்திருக்கின்றேன். அவருக்கு அவர்கள் அறுத்த இரத்த நாளம் ஒன்று கட்டாயிருக்கு. அதை சிறப்பான முறையிலே நம்முடைய மருத்துவர்கள் அதை தையல் போட்டு சரி செய்திருக்கின்றார்கள். அவர் பேசுவதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆக ஆகும். இப்பொழுது உணவு குழாய் வழியாகவும் சிலையினும் ஏற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர் நல்லா இருக்கின்றார். உயிருக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை. அவர் மீண்டு வருவார். இந்த தகாத செயலில் ஈடுபட்ட இரண்டு குற்றவாளிகளை காவல்துறை உடனடியாக கைது செய்திருக்கின்றார்கள் என்பதை வரவேற்கின்றோம். உண்மைக்கு புறம்பாக செயல்படுகின்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்கின்ற அடிப்படையில எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதற்கு தீர்வு வன்முறை அல்ல. ஆகவே இணக்கமான சூழல் உருவாக வேண்டும் என்பதற்கு நாம் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தால் இது போன்ற ஒரு மிக பெரிய இடையூறுகள் நிகழாது. நிகழ்ந்தாலும் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும், கைது செய்யப்படுவார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்பதை கூறிக்கொள்கின்றேன். ஆகவே எந்த பதட்டமும் வேண்டாம். ராமர் பாண்டியன் கொலைக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அதை காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. இவர் வந்து அந்த ரெண்டு நாள் கழித்து இவர் செய்கின்ற வாக்கு மூலமும் நம்மளுக்கு ஒரு புதிய ஆறுதலை தரும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.